சபரிமலையில ஐயப்பனை பார்க்கறதுக்கு முன்னாடி பக்தர்கள் எல்லோரும் இந்த இஸ்லாமியர் வாவரை பார்க்காம போறது கிடையாது.
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும்.
வாவரின் வழித்தோன்றல்கள் இன்றளவும் இருக்கிறார்களா?
உறவுகள் அழிந்தது போதும், அன்பே என்றும் தீர்வாகும்.
அந்த கோவில் பணியாளர்கள் யாரால் முடிவு செய்யப்படுகிறார்கள்? அந்த கோவில் பணியாளர்களில் தலைமை பணியாளராக இருக்கும் முஸ்லியார். வாவரின் வழித்தோன்றல்கள் தலைமை பணியாளர் பதவியை அவர்கள்தான் வழங்குகின்றனரா? ஐயப்பனின் மெய்காப்பாளராகவும் நெருங்கிய நண்பராகவும் இருக்கக்கூடியவர் வாவர். எருமேலியில் பேட்டை துள்ளுவதற்கு முன்பாக வாவரை தொழுதுவிட்டுதான் ஐயப்ப பயணத்தையே முடிவு செய்கிறார்கள், புறப்படுகிறார்கள் ஐயப்ப பக்தர்மார்கள். அப்படி செல்லும் ஐயப்ப பக்தர்கள் 18ஆம் படிக்கு கீழே இருக்கக்கூடிய வாவர நதாடத்தையும் பார்வையிடுகிறார்கள். இங்கு வரும் யாத்ரீகர்களுக்கு வெள்ளை மற்றும் கருப்பு நிறத்திலான இனிப்பு மற்றும் காரத்தில் பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன என அங்கு தலைமை பூசாரியாக இருக்கக்கூடிய KS Nausharuddin Musliyar கூறுகிறார். சித்தராகவும் பூசாரியாகவும் இருந்த வாவரின் நினைவாக இந்த பிரசாதம் வழங்கப்படுவதாகவும் அவர் கூறுகிறார். வாவர் சுவாமியின் அந்த மசூதியில் ஐயப்ப பக்தர்மார்களுக்கு சளி, தொண்டை வலி உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு மருந்துகளும் கொடுக்கப்படுகின்றன. 40 ஆண்டுகளாக வாவரநதாவில் பணியாளராக இருந்தவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த முஸ்லியார் தலைமை பணியாளராக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். வாவரநாதாவின் தலைமை பணியாளரை வாவரின் வழித்தோன்றல்கள் என்று நம்பப்படும் பத்தினம்திட்டா மற்றும் மல்லப்பள்ளி, வாக்பூர், வெட்டிப்பிலக்கல் குடும்பங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் அடங்கிய குழுதான் முடிவு செய்கிறதாம். வாவரநாதரின் வழித்தோன்றல்கள் என்று நம்பப்படும் உடவாள் குடும்பமும் வாவரநதாவில் வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வாவர் சாமி யார்? பல்வேறு தகவல்கள் வாவரை குறித்து இருக்கின்றன. நீங்கள் அறிந்த தகவல்கள் இருந்தால் பதிவிடவும். செய்திகளை வழங்குவோர் Manju group, Sims pharmacy and clinics, grand royal tour. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Behindwoods News WhatsApp சேனலுடன் இணைந்திருங்கள்.